நான் சவுத் இந்தியாவோட first lady double crown director அப்படின்ற பொசிஷன்ல இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வியாபாரத்தை ஆரம்பிக்கும் போது பேசிக்கா நான் ஒரு ஹோம் மேக்கர். மார்க்கெட்டிங் பத்தின பெரிய எந்த எக்ஸ்பீரியன்ஸும் எனக்கு கிடையாது. என்னோட குழந்தைக்கு நடந்த ஒரு இன்சிடென்ட் வாழ்க்கையை பெருசா புரட்டி போட்டுச்சு. அப்போ என் குழந்தை ஒரு கேள்வி கேட்பான், அம்மா நான் ரொம்ப சரிஞ்சிட்டோமா மாமா, நம்ம மேலேயே வரமாட்டோமா அப்படின்னு கேட்பான். அந்த ஒரு கேள்விதான் என்ன யோசிக்க வச்சது. ஆக்சுவலி என்னோட முதல் மாத வருமானம் இருபது ரூபாய். என் ஹஸ்பண்ட் ரொம்ப பெரிய பிசினஸ் மேன். என் ஃப்ரெண்டு கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன், இதெல்லாம் ஒரு பொழப்பாடி அப்படின்னு. ஏன்னா இருபது ரூபா ஒரு பெரிய பணமா, இதெல்லாம் வந்து என்கிட்ட சொல்லிட்டு இருக்க. அவன்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க, உங்க வீட்டுக்கார் பெரிய பிசினஸ் மேன் தான்டா, பத்து லட்ச ரூபா பிசினஸ்ல போட்டா கூட முதல் மாசம் காசு வருமான்னு கேட்டேன். எனக்கு அன்னைக்கு புரியல அது. நான் அதி புத்திசாலித்தனமா அடுத்த கேள்வி கேட்டேன், அதான் என் வீட்டுக்கு ஒரு அறுநூறு ரூபாய்க்கு நான் பொருள் வாங்கியிருக்கேன்ல. அவ சொன்னா போன மாசம் வேற கடையில வாங்கினேன், யாராவது அக்கௌண்ட் ஓபன் பண்ணி இருபது ரூபா போட்டாங்களான்னு கேட்டேன். என்ன சிந்திக்க வச்ச கேள்வி ஃப்ரெண்ட்ஸ் இது. பட் அன்னைக்கு புரியல, ஏன்னா எங்க வீட்லயும் பெருசா டக்குன்னு மார்க்கெட்டிங் அலோ பண்ற ஃபேமிலியும் இல்ல. சோ ஒரு ஃப்ரெண்ட்ஸ், அவ எனக்கு ஃப்ரெண்டு, அவ விடோ, அவளுக்காக நான் சொல்ல ஆரம்பிச்சேன். ஒரு நூத்தி தொண்ணூத்தி மூணு ஆச்சு, நூத்தி தொண்ணூத்தி நாலு ஆச்சு, எழுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ஆச்சு. அதுக்கப்புறமா என் வாழ்க்கையை புரட்டி போட்ட தருணம் என் குழந்தையோட ஒரு இன்சிடென்ட். தேர்ட்டி லேக்ஸ் ருபீஸ் என் குழந்தைக்காக ஸ்பெண்ட் பண்ணோம். ஹஸ்பண்டால பிசினஸ் பண்ண முடியல, அவருக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணான்னு தோணுச்சு. சரி இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்ல, ஆனா இந்த நிறுவனத்துல நான் என் வீட்டுக்கே பொருள் வாங்கல, என் குழந்தை ஐசியூல இருக்கான், ஆனா எனக்கு ஒரு நூத்தி எழுபத்தாறு ரூபாய் கிரெடிட் ஆயிருந்தது. ஏன்னா இந்த உலகத்துல எல்லாரும் பத்தாயிரம் ரூபாய் கொடு, அஞ்சாயிரம் ரூபாய் கொடு, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடு, மூவாயிரம் ரூபாய் கொடு, அஞ்சாயிரம் ஒண்ணுமே நீ பண்ண வேணாம், இப்படி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு ஒண்ணு புரிஞ்சுது ஃப்ரெண்ட்ஸ், காசு மட்டும் போடுறதுனால நம்ம எல்லாம் நிறைய பேர் ஏமாந்துட்டு தான் இருக்கோம். காசு போட்டு காசு வராது ஃப்ரெண்ட்ஸ். ஆனா உழைப்பு போட்டா காசு வரும்ல, அது நிரந்தரமானதாவும் இருக்கும்ல. யாருக்குமே லாஸ் இல்லாம உழைப்பு போட்டா இங்க காசு வரும்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இது not a quick rich scheme scam, இது ஷுவர் ரிச் பிசினஸ் புரிஞ்சுக்கிட்டேன். என் தலைமுறை தலைமுறை உட்கார்ந்து சாப்பிடுறதுக்கான ஒரு வியாபாரியா இந்த பிசினஸ் தொடங்கணும்னு புரிஞ்சுக்கிட்டேன். I am not a sales woman, I am a business woman புரிஞ்சுக்கிட்டேன். நாங்க யாரும் இங்க சேல்ஸ் பண்ண வரல, ஒரு சிஸ்டமேட்டிக் அப்ரோச்ல பிசினஸ் பண்ண வந்திருக்கோம்னு புரிஞ்சுக்கிட்டேன். சோ அடுத்த மாசம் குழந்தை ஐசியூல தான் இருந்தான், ஒரு நானூத்தி அறுபது ரூபா வந்தது. அதுக்கப்புறமா இதை புரிஞ்சுக்கிட்டு பிசினஸா எடுத்துக்கிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், என்னோட எவ்ரி மந்த் இன்கம் இங்க கொடுத்துருக்கேன். என்னோட PAN number A J M P V three seven one eight P. So நான் மாசம் மாசம் வந்து வாங்கியிருக்கிற இன்கம் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா க்ரோத் ஆக ஆரம்பிச்சேன். ஃபர்ஸ்ட் இயர் ஒரு three one lakh sixty nine thousand earn பண்ணியிருந்தேன். செகண்ட் ஃபினான்ஷியல் இயர் என்னோட எவ்ரி மந்த் இன்கம் இங்க ஷோ பண்ணியிருக்கேன். Twelve lakh thirty eight thousand earn பண்ணியிருந்தேன். Third financial year twenty seven lakh sixty four thousand earn பண்ணியிருந்தேன். Fourth financial year forty one lakhs. Fifth, sixth, seventh, eighth, ninth. So இப்போ டென்த் இயர் போயிட்டு இருக்கு. இது வரைக்கும் நான் வெஸ்டீஜ்ல சம்பாதித்த வருமானம் மூன்று கோடியே இருபத்தி இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நாலு ரூபா ஃப்ரெண்ட்ஸ். புள்ளி விவரத்தோட கொடுத்துருக்கேன், எங்க வேணா செக் பண்ணிக்கலாம். ஆனா இது என்னோட பிகினிங்னு சொல்வேன். ஏன் தெரியுமா?
இன்னைக்குதான் ஃப்ரெண்ட்ஸ் டிஜிட்டல் புரிஞ்சிருக்கு. இன்னைக்குதான் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய விஷயங்கள் புரிஞ்சிருக்கு. ஏன்னா இந்த லாக்டவுன் எனக்கு கொடுத்த இன்கம். ஃப்ரெண்ட்ஸ், மார்ச் மாசம் கொரோனா பத்தி பேசின நேரங்கள் நிறைய, கொஞ்சம் லாக்டவுன் ஆரம்பிச்ச நேரம் மூணு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் ரூபாய் இன்கம். ஏப்ரல் மாசம் நோயை பத்தி தவிர வேற எதை பத்தி நம்ம பேசலன்னு நினைக்கிறேன். உலகமே ஸ்தம்பிச்சு போயிருந்தது. புதுசா பிசினஸ் எல்லாம் எங்களுக்கும் நடக்கல. ஆனா வீட்டுக்கு மட்டும் ஆன்லைன்ல மொபைல்ல ஆர்டர் பண்ணி வாங்கினதுனால நாலாயிரம் ஆபீஸும் இந்த இந்த நிறுவனத்தோட மிகப்பெரிய புத்திசாலித்தனம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மிகப்பெரிய லெவல்ல டிசைன் பண்ணதுனால சிட்டில எயிட் கிலோமீட்டர்ஸ்க்கு ஒரு ஆபீஸ் இருக்கு, ரூரல்ல பதினஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு ஆபீஸ் இருக்கிறதுனால எல்லா ஆபீஸும் ஓப்பன். ஏன்னா இங்க எல்லாமே எசென்சியல் ப்ராடக்ட். வீட்டுக்கு வாங்கினவங்களோட மட்டும் என்னோட வருமானம் இரண்டு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய். எனக்கு ஒரு நிமிஷம் கண்ணு கலங்குச்சு. ஏன்னா நிறைய பேருக்கு வேலையே இந்த லாக்டவுன் பீரியட்ல போயிடுச்சு. நிறைய பேருக்கு பிசினஸ் தொடங்கவே முடியல. இன்னைக்கும் நிறைய பேரால தொடங்க முடியல. ஃப்ரெண்ட்ஸ், ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்லிட்டு எட்டு மணி நேரம் வேலை பதினாறு மணி நேரமா மாறி போச்சு. அதே மாதிரி இன்னைக்கு முப்பது சதவீதம் சம்பளம் வாங்கிக்கோ, ஐம்பது சதவீதம் சம்பளம் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி உலகமே ஸ்தம்பிச்சு போயிருந்த நேரத்துல வெஸ்டீஜ்ன்ற ஒரு வாய்ப்பை கடவுள் கொடுத்து எஸ் அப்படின்னு தலையாட்டணும் தெரியுங்களா? அதுக்காக இது கிடைச்சதுன்னு நினைச்சு நான் கடவுளுக்கு ரொம்ப thanks சொன்னேன். இந்த மாசம் கூட த்ரீ லேக் எயிட்டி தௌசண்ட் மேல வாங்கியிருக்கேன். கண்டிப்பா இந்த மாசம் மிகப்பெரிய இன்கம் இருக்கும், நான் உங்களுக்கு ஷோ பண்றேன். இன்னைக்கு வெஸ்டீஜோட அவார்டு இங்க தான் எங்க எம்டியை பார்த்து தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த பிசினஸ்ல விற்க கூடாது, யாருக்கும் கொண்டு போய் வீடு வீடாலாம் சப்ளை பண்ணக்கூடாது, இது சிஸ்டமேட்டிக் அப்ரோச்ல போகணும், நான் ஒரு பெரிய பிசினஸ் உமன்னு புரிஞ்சுக்கிட்டேன். சிஸ்டமேட்டிக்கா போக ஆரம்பிச்சேன். ஒரு டிசிடி, நான் இது வரைக்கும் போன ஃபாரின் ட்ரிப் ஒவ்வொரு வருஷமும் France, Belgium, Netherlands, Dubai, Australia, China, Russia, Thailand, Turkey, Indonesia, London, Abu Dhabi, Spain, every six month ஒரு ஃபாரின் ட்ரிப் இருக்கும். பட்டாயா, அதுக்கப்புறம் மலேசியா, சவுத் ஆப்பிரிக்கா, தாய்லாந்து எல்லா கண்ட்ரிக்கும் போயிருக்கேன். இதெல்லாம் என்னோட மெமரபிள் மொமெண்ட்ஸ். வாழ்க்கையில வந்து ஒரு நார்மல் ஹோம் மேக்கரா இருந்து லைஃப்ல வந்து தெரியாதுன்னு சொல்லலை, நான் கத்துக்கணும்னு நினைச்சேன். அந்த கத்துக்கணும்னு நினைச்சது இன்னைக்கு இந்த உலகத்துல என்ன ரொம்ப பெருசா என்ஜாய் பண்ண வச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹாப்பியஸ்ட் ஒரு உமனா நான் இன்னைக்கு உண்மையிலே என் லைஃபை லீட் பண்ணிட்டு இருக்கேன். Great friends. So என்னை பத்தி பாத்தீங்க, நீங்க எல்லாரும் இங்க உள்ள வந்தீங்க. நான் என்ன செய்யணும்? இங்க ரெண்டு சாய்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சாய்ஸ், நீங்க லைஃப் லாங் ஒரு கன்சியூமராவே ஒரு இந்தியன் ப்ராடக்டா ஒரு உணர்வோட வாங்கி யூஸ் பண்ணி உங்க லாபத்தை நீங்க எடுத்துக்கலாம். ரெண்டாவது, என் வாழ்க்கை மாறணும், என் குழந்தையோட லைஃப் மாறணும்னு நினைக்கிறவங்க பிசினஸா எடுத்துக்கலாம். சரி, காலைல எழுந்தோடனே எல்லாரும் பல் விளக்குவீங்களா? பேஸ்ட், பிரஷ் எங்கேயோ வாங்கிட்டு தானே இருக்கீங்க. Soap, shampoo, fairness cream, shaving gel, hand wash, rice bran oil, coffee, tea, வீடு துடைக்க, பாத்திரம் வாஷ் பண்ண, துணி துவைக்க, டாய்லெட் கிளீன் பண்ண, பாடி டால்கா, ஹேர் ஆயில், இன்விகோ ப்ரோட்டீன் பவுடர், சானிட்டரி நாப்கின், இதெல்லாம் வாங்கிட்டு இருக்கீங்களா இல்லையா? நான் இதுல எந்த ஹெல்த் கேர் ப்ராடக்ட்டையும் சேர்க்கல. அது கொரோனாக்கு அப்புறம் உங்க ஹெல்த் மேல அக்கறை இருக்கவங்களுக்காக அதை சேர்க்கறது.
அப்ப அதையும் சேர்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு நாலாயிரத்துல இருந்து அஞ்சாயிரத்துக்கு நம்ம வீட்டுக்கு இந்த பொருள் எல்லாம் மாசம் மாசம் ஒரு டூ தௌசண்ட்ல இருந்து ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் வாங்கிட்டு இருக்கோமா இல்லையா? கொள்ளு தாத்தா காலத்துல இருந்து யாராவது வீட்டுக்கு வாங்கினா காசெல்லாம் கொடுத்துருக்காங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஒரு நிறுவனம் இன்னையில இருந்து உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணி உங்க வீட்டுக்கு வாங்குறதுக்கே உங்க அக்கௌண்ட்ல பணம் தரேன் அப்படின்னு சொல்றாங்க. என்ன பணம் தராங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. நீங்க ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு உங்க வீட்டுக்கு ரெகுலரா பொருள் வாங்குறீங்களா, நான்கு லாபம் கிடைக்கும் உங்களுக்கு. சர்டிஃபைடு கிரேட் ஏ ப்ராடக்ட் நல்லா கவனிங்க, சர்டிஃபைடு கிரேட் ஏ ப்ராடக்ட். இந்தியால இந்த மாதிரி சர்டிஃபைடு கிரேட் ஏ ப்ராடக்ட் யாரும் யூஸ் பண்ணல. இது நாங்க சொல்றதுனால சூப்பர்லாம் இல்ல, நீங்க உங்க உடம்புல போட்டதுக்கு அப்புறம் தெரியும் சூப்பரா என்னன்னு. மார்க்கெட்டோட பெஸ்ட் பிரைஸ்ல கொடுக்குறோம். ஆயிரத்தி இருநூறு ரூபாய் மதிக்கத்தக்க பொருள் உங்க ஆப்பை டவுன்லோட் பண்ணோம்னா ஆயிரம் ரூபாய் மாறும், இருநூறு ரூபாய் ரீட்டைல் ப்ராஃபிட். அதுக்கப்புறம் அடுத்த மாசம் நீங்க பொருள் ஆயிரம் ரூபாய்க்கு உங்க வீட்டுக்கு என்ன வேணா வாங்கிக்கலாம், ஒரு நூறு ரூபாய் உங்களுக்கு ஆஃபரா கிடைக்கும் பொருள். அதே மாதிரி நான் ஒரு சோப்புக்கு தொண்ணூறு காசு சொன்னேன், அப்போ ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கும்போது இருபத்தி ஏழு ரூபாய் கமிஷனா கிடைக்கும், முன்னூத்தி இருபத்தி ஏழு ரூபாய் லாபம். சோ அதே நான் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்குற ஃபேமிலி மேடம், நோ ப்ராப்ளம், நாலு ஆஃபரோட இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு ஆஃபர் கிடைக்கும், கன்சிஸ்டன்சி ஆஃபர். இந்த ஆஃபர் மூலமா நான்கு மாதங்கள் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கும்போது உங்களுக்கு தொடர்ந்து ஐந்தாவது மாதம் உங்க வீட்டுக்கு ஒரு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் மதிக்கத்தக்க கம்பெனியோட சாய்ஸ்ல உங்களுக்கு ஆஃபர் கிடைக்கும். இங்க வெஸ்டீஜ்ல இருக்கிறதுல தி the best offer நான் சொல்வேன். இங்க இருக்கிற எல்லா டிஸ்ட்ரிபியூட்டரும் யூஸ் பண்ற ஆஃபர், புதுசா வந்திருக்கிற ரெகுலர் கஸ்டமர் எல்லாரும் யூஸ் பண்ணிட்டு இருக்க ஒரு ஆஃபர் இந்த ஹண்ட்ரட் பிவி ஆஃபர். எல்லா மிடில் கிளாஸ்க்கும் ஒரு த்ரீ தௌசண்ட்க்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கண்டிப்பா பொருள் தேவையில்ல ஃப்ரெண்ட்ஸ். இங்க நாலு ஆஃபர்னு சொன்ன, மத்ததெல்லாம் அடுத்த மாசம் பொருள் வாங்கினாதான் கிடைக்கும். இங்க உள்ள என்டர் ஆகும் போதே ஜாயினிங் ஆஃபரா ஒரு முன்னூத்தி ஐம்பது ரூபா ப்ராடக்ட் கிடைச்சிரும். அது இல்லாம உங்களுக்கு நான்கு மாதங்கள் தொடர்ந்து வாங்கினா நாலாவது மாசம் முடியும் போது இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிக்கத்தக்க இந்த காமிச்ச எந்த பொருள் நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம், உங்க சாய்ஸ்ல ப்ராடக்ட் ஃப்ரீயா கிடைக்கும். அப்ப டோட்டலா கவுண்ட் பண்ணா உள்ள என்டர் ஆகும் போதே ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய், அதாவது ஐம்பதுல இருந்து அறுபது சதவீதம் லாபம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆஃபர் தான் இந்த கஸ்டமர் பெனிஃபிட் இருக்கக்கூடிய கன்சிஸ்டன்சி ஆஃபர். உள்ள வந்தபோது உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கண்டிப்பா கேட்டுட்டு இந்த ஆஃபருக்குள்ள உள்ள வாங்க. சரி, நான் வாங்கிட்டேன் மேடம், எனக்கு வீட்டுக்கு கிடைச்சிருச்சு மேடம். லைஃப் இன்னைக்கு பிளான் ஏவே தடுமாற்றம்னு சொன்னேங்க. ஒரு வருமானம் வீட்டுக்கு பத்தாதுல்ல, ரெண்டு வருமானமே முதல்ல பத்துதா? எத்தனை பேருக்கு இன்னைக்கு சம்பளம்? வீட்டுல இருந்தா செலவு கம்மின்னு சொல்லுவாங்க, வீட்டுல இருந்தா தாங்க இப்ப செலவு ஜாஸ்தி இருக்கு. அப்ப யோசிங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க வீட்டுக்கு வாங்கி நீங்க லாபத்தை எடுத்துக்கங்க. உங்களுக்கு உங்க கல்யாணத்துக்கு ஒரு ஆயிரம் பேர் கூப்பிட்டுருக்கீங்க, எனக்கு அவ்வளவு பேர் வேண்டாம். ஒரு நூறு பேர் பர்த்டே ஃபங்க்ஷன் கூப்பிடுவீங்க, அவ்வளவு பேரும் வேண்டாம். உங்களுக்கு ரெண்டு ஃப்ரெண்டு தெரியுமா, ரொம்ப க்ளோஸ், மாமா மச்சின்னு பேசிப்பீங்களே. ரெண்டு நெய்பர் எந்த ஃபங்க்ஷன்னாலும் கூப்பிடுவீங்களே. ரெண்டு ரிலேட்டிவ் எந்த நல்ல காரியம்னாலும் உடனே வந்து நிப்பாங்களே. இந்த ஆறு பேருக்கும் யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். நீங்க யூஸ் பண்ணி நல்லா இருக்கிற பொருளை உங்களுக்கே உண்மையிலேயே லாபம் கிடைச்சா. ஏன்னா கூகுள் பேன்னு ஒரு ஆப் வந்தது இல்லையா, ஒரு ஐம்பது ரூபாய்க்காக இன்னைக்கு எல்லாரும் என்ன பண்ணோம், எல்லாருக்கும் சொன்னோம்.
சொன்னீங்க, நீங்க உங்க ஃப்ரெண்டு கிட்ட இருந்து வந்துச்சு. அந்த ஃப்ரெண்ட் எத்தனை பேருக்கு சொன்னாங்க? உங்களுக்கு என்ன வந்துச்சு? ஒரு வாட்டி கிடைச்ச ஐம்பது ரூபாய்க்காகவே இன்னைக்கு அவங்கள டாப்ல கொண்டு வந்துட்டோம்ல. ஏன் ஃப்ரெண்ட்ஸ், அத்தியாவசியம் இல்லாத ஒரு ஆப் ஐம்பது ரூபாய் கிடைக்கிறதுக்காக இத்தனை பேருக்கு சொன்னீங்களே, உங்க வீட்டுக்கு வாங்கினாலே இவ்வளவு காசு இருக்கே, அப்ப அத்தியாவசியமான பொருள் வேற. உங்க ஃப்ரெண்டுக்கும் உங்க ரிலேட்டிவ்க்கும் உங்க நெய்பருக்கும் சொல்றது உங்க கடமையா இல்லையா? சோ இது ஆறு பேருக்கு சொல்றதுக்கு எவ்வளவு நாள் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ்? ஒரு ஒரு மாசம் எடுத்துக்கங்க. நீங்க யூஸ் பண்ணுங்க, நீங்க உணருங்க, ஒரு மாசம் எடுத்துக்கங்க. உங்களை மாதிரி அவங்களுக்கும் ஆறு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்களா? கனெக்டிங் பீப்புள் தானே. வாட்ஸ்அப்பை கனெக்ட் பண்ணிருக்கீங்க, ஃபேஸ்புக்கை கனெக்ட் பண்ணிருக்கீங்க, ஜஸ்ட் டயல கனெக்ட் பண்ணிருக்கீங்க, ஸ்விக்கில ஃபுட் ஆர்டர் பண்றீங்க, மேக் my ட்ரிப்ல டிக்கெட் புக் பண்றீங்க, இன்ஸ்டாகிராம்ல மெசேஜ் போடுறீங்க. யார் ஃப்ரெண்ட்ஸ் இவங்க எல்லாம்? உங்க மொபைல் இத்தனை ஆப் இருக்கு. உங்க வாழ்க்கையை மாத்திக்கிறதுக்கு, உங்களோட தலைமுறையை மாத்திக்கிறதுக்கு உங்ககிட்ட ஏதாவது ஆப் இருக்கா? உங்களுக்கு வருமானம் தர ஏதாவது ஆப் இருக்கா? எல்லாமே கனெக்டிங் பீப்புள் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த உலகமே கனெக்டிங் பீப்புள் தான். டிஜிட்டலா கனெக்ட் பண்ண போறீங்க. அவங்களுக்கும் இதே மாதிரி ஆறு பேர் தெரியும்ல, முப்பத்தாறு பேர். அவங்களுக்கும் அதே மாதிரி ஆறு பேர் தெரியுமா? அவங்களுக்கும் அதே மாதிரி ஆறு பேர் தெரியுமா? இந்த உலகத்திலே எனக்கு தேவை ஒரு ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு பேர். எங்க தேடுறதுன்னு யோசிக்கிறீங்களா? தமிழ்நாட்டுல மட்டும் ஏழு கோடி பேர் இருக்கும், சென்னையில மட்டும் ஒன்றரை கோடி பேர் இருக்கும். இந்தியால எவ்வளவு பேர் இருக்கும், உலகத்துல எவ்வளவு பேர் இருக்கும் யோசிங்க. ஒரு ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு நபர்கள் அவங்க வீட்டுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்கிட்டே இருக்காங்களா? உங்களுக்கு ஒன்றரை லட்ச ரூபா மாசம் மாசம் வருமானம் வந்துகிட்டே இருக்கும். இந்த கணக்கெல்லாம் வேணும்னா என்டி ஒன் ஒரு செஷன் இருக்கு, முடிச்சதுக்கு அப்புறம் உங்க லீடர்ஸ் கிட்ட கேட்டுட்டு வாங்க. ஒரு ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு பேர் அவங்க வீட்டுக்கு இரண்டாயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்கிக்கிறாங்களா? உங்களுக்கு மூணு லட்ச ரூபா வரும். அதே ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு நபர்கள் அவங்க வீட்டுக்கு இந்த கன்சிஸ்டன்சி ஆஃபர் தான் நல்ல லாபம்னு புரிஞ்சு பொருள் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்களா? உங்களுக்கு ஐந்தே கால் லட்ச ரூபாய் வரும். ஃப்ரெண்ட்ஸ், இது அப்படியே நடக்க வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். இல்ல பத்துல ஒண்ணு நடக்கட்டுமா? ஸ்லோவா கனெக்ட் ஆகி ஒரு ஒரு வருஷம் ஆகட்டுமா? ஒரு நூத்தம்பது நபர்கள் அவங்க வீட்டுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினா உங்களுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் இன்கம். அவங்களே கன்சிஸ்டன்சில வாங்கினா ஐம்பதாயிரம் ரூபாய் இன்கம். இருபத்தி ரெண்டு வருஷம் படிச்சவங்களுக்கு கூட இன்னைக்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் இல்ல ஃப்ரெண்ட்ஸ். இதை ஒரு ப்ராஜெக்டா எடுத்துட்டு கனெக்டிங் பீப்புள் தானே புரிஞ்சுக்கிட்டா ஒரு ஒரு வருஷத்துல ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடைக்கிற ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் உங்க ஃபேமிலிக்கு பெரிய பணம் இல்லையா? சோ திங்க் பண்ணுங்க. இந்த பிசினஸ்ல நான் திங்க் பண்ணதே இந்த இந்த பர்சனை பார்த்தா மிஸ்டர் சித்தார்த் சிங். மாசம் ஒரு கோடி ரூபா அஞ்சு லட்ச ரூபா சம்பாதிச்சிட்டு சும்மா எல்லாம் சொல்ல ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் டிடிஎஸ் ஃபைலோட இருக்கு. எங்களுக்கெல்லாம் மென்டரா இருக்கக்கூடிய doctor R S Rajan sir. இவரை பார்க்கும்போது நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்டேன். பிஹெச்எல்ல மேனேஜருங்க, ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம் இவருக்கு, ஹெச்ஆர் ட்ரைனர், ஏஎம்ஐல சில்வர் மெடலிஸ்ட். நான் கேட்டேன், சார் என்ன சார் சோப்பெல்லாம் வித்துட்டு இருக்கீங்க? அவர் சொன்னார், ஆமாமா, என் பிஹெச்எல்ல டெவலப் பண்றதுக்கு என் அறிவு என் திறமை எல்லாத்தையும் டெய்லி கொடுத்துட்டு இருக்கேன். நான் ரிட்டையர்ட் ஆனா எனக்கு என்னமா கிடைக்கும்? ஆனா என் அறிவையும் என் திறமையும் லிவரேஜ் பண்ண இங்க ஒரு அற்புதமான விஷயம் இருக்கு. நான் புரிஞ்சு என் அறிவை நிறைய பேருக்கு கொடுத்துட்டு இருக்கேமா, அவங்க எல்லாம் வளர்ந்துட்டு இருக்காங்கன்னு சொன்னாரு. இன்னைக்கு அவர் மூலமா பத்தாயிரம் நபர்கள் தமிழ்நாட்டுல லட்சத்துக்கு மேல சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இவருக்கு அதனாலதான் டாக்டரேட் பட்டமும் அப்துல் கலாம் ஐயாவோட எக்ஸலன்சி அவார்டும் கிடைச்சிருக்கு. எங்களை மென்டர் பண்ணிட்டு இருக்க ஒரு அற்புதமான லீடர். ஸோ இவரோட அண்டர்ல தான் நாங்க இருக்கோம். என்னோட இன்கம் இன்னைக்கு மாதம் ஐந்து லட்சம் ரூபாய் இந்த பிசினஸ் மூலமா சம்பாரிச்சிட்டு இருக்கேன், ஒரு ஹோம் மேக்கரா. இந்த பிசினஸ் ஆரம்பிக்கும் போது நான் ஃப்ரெண்ட்ஸ் லைஃபோட ஜீரோ தெரியும் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. இந்த இடத்துல ரெண்டு விஷயம் கத்துக்கிட்டேன். ஒண்ணு, இந்த உலகத்துல ஃப்ரீயா அட்வைஸ் கொடுப்பாங்க. பிஸ்லரி பாட்டில் வரும்போது சிரிச்சாங்கல்ல, தண்ணி எல்லாம் நீங்க காசு கொடுத்தெல்லாம் வாங்கி குடிப்பீங்களா சொன்னவங்க அப்படியேதான் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சிரிச்சவங்க அப்படியேதான் இருக்காங்க, சிந்திச்சவங்க கோடீஸ்வரர்களா இருக்காங்க. அதே மாதிரிதான் ஆன்லைன் பர்ச்சேஸ் வரும்போது எல்லாரும் சிரிச்சோம், நாங்கெல்லாம் போட்டு பார்த்து ட்ரெஸ் எடுப்போம். ஆன்லைன்ல யாரா ட்ரெஸ் வாங்குவோம்? எல்லாமே ஆன்லைன்ல தான் வாங்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை நாள் ஃப்ரெண்ட்ஸ் சிரிக்க போறோம்? சிந்திக்கலாம்ல. நமக்கு அட்வைஸ் பண்ற யாரும் பிசினஸ்ல பிஹெச்டி இல்ல. கடவுள் நமக்கு மட்டும்தான் ஆய்ந்தறியும் அறிவுன்னு ஒண்ணு கொடுத்திருக்காரு. தயவு செய்து ஆராய்ச்சி பண்ணுங்க. ரெண்டாவது காசிப். ஏதாவது ஒரு பிசினஸ் எடுத்து அப்படியே பாராட்டுவாங்களா இந்த உலகத்துல, இதெல்லாம் எதுக்கு பண்ற, உங்க வீட்டுக்காரர் எவ்வளவு பெரிய பிசினஸ் மேன், நீ எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க? ஃப்ரெண்ட்ஸ், காசிப் வந்தா ஒரு விஷயத்துக்கு சந்தோஷப்படுங்க. நம்மளை பத்தி யாருமே பேசலன்னா நம்ம ஒண்ணுமே பண்ணலன்னு அர்த்தம் லைஃப்ல. யாராவது உங்களை பத்தி பேச ஆரம்பிச்சா சந்தோஷப்படுங்க, நம்ம நிறைய ஏதோ பண்ணிட்டு இருக்கோம்னு அர்த்தம். நான் சந்தோஷப்பட்டதுனால தான் இன்னைக்கு இந்தியாவோட டாப் மேகசின், இந்தியாவோட சிறந்த பெண் தொழிலதிபர் என் ஸ்டோரியை வெளியிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வெஸ்டீஜோட ஒரு லீடிங் லேடி, என் வாழ்க்கை ஒரு ஹீரோயின் லைஃப் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு உண்மையிலே என் வாழ்க்கை மிகப்பெரிய லெவல்ல மாறி இருக்கு. கனவுகள் அதிகமா காண ஆரம்பிச்சது. என் குழந்தை கேட்ட கேள்வியில இருந்து என் குழந்தைங்களுக்கு ஒரு செக்யூர் லைஃப் கொடுத்துருக்க ஒரு மதரா நான். நோ நான் நான் இன்னைக்கு என்னோட பர்த்டே இன்னைக்கு என்னோட பசங்க எனக்கு செலிப்ரேட் பண்ண விஷயம், என்ன ஒரு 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 ஸ்பெஷல் மதரா என்ன கேர் பண்ற விஷயம், ஒரு மதரா நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஒருவேளை எனக்கு இது கிடைக்காம இருந்திருந்தா இவ்வளவு ஸ்பெஷல் மதரா ஒரு பதினோரு வருஷம் ஹோம் மேக்கராவே இருந்தேன், அப்படியே போயிட்டு இருக்கோம் லைஃப். இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷனா ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு அவார்ட் செரமனில கூட பத்தாயிரம் பேர் என்னோட செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பெண்ணுக்கு கிடைச்ச பெரிய அங்கீகாரம் இல்லையா? என் அழகா இருக்கேன்றதுக்காக யாரும் எடுக்கல. விக்டோரியா மேடம் இன்ஸ்பிரேஷன், இவங்கள மாதிரி வரணும், ஒரு பெண்ணுக்கு கிடைச்ச பெரிய உன்னதமா அதை நான் கருதுறேன். இன்னைக்கு மூணு கார்கள், மூன்று கோடி ரூபா வருமானம், பதினெட்டு இன்டர்நேஷனல் ட்ரிப்பு போயிருக்கேன். வெஸ்டீஜோட லீடிங் லேடி. யோசிங்க ஃப்ரெண்ட்ஸ், என் தாத்தா மட்டும் சொத்து சேர்த்து வச்சிருந்தா, எங்க அப்பா மட்டும் வீடு கட்டியிருந்தா, ஏங்க எல்லாத்தையும் இப்படிதான் சொல்லுவோம், அன்னைக்கே எங்க தாத்தா இடம் வாங்கியிருந்தா, அன்னைக்கே எங்க அப்பா வீடு கட்டியிருந்தா. எத்தனை ஆப்பர்ச்சுனிட்டிய வாழ்க்கையில இப்படி அப்பா விட்ட தாத்தாவையும் அப்பாவையும் புலம் புலம்பிட்டு இருக்கீங்க. அவங்களுக்குலாம் ஆண்ட்ராய்டு மொபைல்லாம் இல்ல, யாரும் இந்தியா சரியும் எல்லாம் சொல்லல. ஒருவேளை சொல்லியிருந்தா வாங்கி போட்டிருப்பாங்களோ என்னமோ. நம்ம கிட்டதான் ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்கே, டெய்லி இந்தியா எவ்வளவு போக்கு போயிட்டு இருக்கு, தமிழ்நாடு என்ன போக்குல போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்களே. அப்ப இந்த சமுதாயத்தை மாத்த என்னால முடியுமா? எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஆனா என் வாழ்க்கையை மாத்திக்க முடியும்னு எனக்கு புரிஞ்சுது. உங்க வாழ்க்கைய மாத்திக்க முடியும்னு உங்களுக்கு புரியுதா? சோ புரிஞ்சுதுன்னா இல்ல என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் உங்களோட அழைச்சவங்க கிட்ட கேளுங்க. என்ன தனியா கனெக்ட் பண்ணணும்னாலும் உங்க அப்ளைன் மூலமா கனெக்ட் பண்ணுங்க.